கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இறுதி நிலை ஒன்றும் இல்லை,
கடவுளை அப்படியே அனுபவிச்சுட்டு அப்படியே போக வேண்டியது.
போயிட்டு ஒன்றுமே இல்லை. ஒரு இடத்துலேருந்து வந்தோம், திரும்ப ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவோம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஒன்றுமே இல்லை, கடைசியில் இல்லை. நல்லா யோசித்து பார்த்தா இப்போயே ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைதான் சார்.
அதனால் இப்போயே ஜாலியாக இருக்க வேண்டியது தான். ஏதோ இருக்குதுன்ற நினைப்பில் தான் நம்ம கஷ்டப்பட்டுனுக்குறோம். இந்த மானம், சூடு, சொர்ணம் இதெல்லாம் இருக்குதுனால தான் ஏன் இருக்குதுன்னு கஷ்டப்பட்டுனுக்குறோம். அதெல்லாம் இல்லைன்னா நிம்மதியாக இருப்போம். கொண்டாட்டம் நமக்கு பிறப்புரிமை, சந்தோஷமாக இருக்கணும். அப்போ எப்படின்னா வாழலாமா அப்படின்னா அப்படி இல்லை. மற்றவங்களுக்கு யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்ந்துக்கலாம். அவங்களா பார்த்து தொல்லைப்பட்டுனா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ நம்ம தொல்லை இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூமில் ஏசி போட்டு லைவ் ஏன் நீ வந்து இதெல்லாம் யூடியூப்லாம் போடாமல் தனியாக பேசினது நாங்கள் ஏன் கேட்க போகிறோன்றான். தனியாக பேசினா மட்டும் விடுவானுங்கன்னு நினைக்கிறீங்க? பக்கத்து வீட்லேருந்து சத்தம் ஏன் போடுறீங்கன்னு வந்து கேட்டாலும் கேட்பாங்க. இந்த வாழ்ந்தாலும் ஏசும் தாந்தாலும் நீ ஏன்டா யூடியூப்பை பார்க்குறேன்னா அது ஒத்துக்க மாட்டேன்றான். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாருங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம அப்படி சொல்கிறதே இல்லை. நீங்கள் பயங்கர பிரில்லியன்ட் ஆகிட்டுக்கிறீங்க, பார்க்காதீங்க, குழப்பமாயிடுவீங்கன்னா கூட கேட்கறது இல்லை. அவங்களும் குழம்பி நம்மளையும் குழப்பலாமான்னு பார்க்குது. நம்ம ரொம்ப தெளிவாகிறோம், ஒன்றும் இல்லைன்ட்டு. என்ன இல்லை, என்ன இருக்குதா? தூங்கிட்டு பேர் என்ன இருக்குது? தூங்கிட்டீங்கல்ல, அப்போ என்ன இருக்குதா? ஆனால் ஒன்றுமே இல்லை, அங்கே ஒரு கனவு வருது. கரெக்டாக? காலைல ஞாபகம் இருக்கும், இல்லைன்னா ஞாபகம் இருக்காது. இந்த வாழ்க்கை முழுசும் கனவு மாதிரி தான்.
கடைசி வரைக்கும்.
அதனால் இருக்கும்போது கான்சியஸாக உங்களுக்கு எது சரின்னு படுதுன்னு பாருங்கள். உங்களை நீங்களே கேளுங்க. உங்களுக்கு கொண்டாட்டமானதை செய்யுங்க. உங்களுக்கு நேர்மையாக இருங்க. உங்ககிட்ட உண்மையாக இருங்க. அவ்வளோதான். கடைசியில் இல்லை, முதல்லையும் அதான். பயிற்சியெல்லாம் ஏன் செய்கிறோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம்ல. எக்ஸ்ட்ரான்னா இறை அனுபவத்தோட எனக்குள்ளே இருக்கிற விஷயங்களெல்லாம் அனுபவிச்சுட்டு போகலாம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கட்டாயம் பயிற்சியெல்லாம் சேர்ந்துலாம் கிடையாது. ஒன்றுமே இல்லை. செம்ம வெந்த சோறை சாப்பிட்டு விதி வந்தால் சாக வேண்டியது தான். வாழ்க்கையை நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமாஷா பண்ணிக்கலாம். தாலியெல்லாம் கட்டி பெட்ரூம்க்கெல்லாம் இட்டும் போய் பண்ணிக்கலாம். இல்லை போகிற வழியிலே கண்ணு இஷ்டம் மேட்ரு முடிச்சுன்னு போயிடலாம். யார் இஷ்டம், அவங்க இஷ்டம். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில தான் இருக்குது. ஒரு நாள் ஓடி தான் போகும், ஒரு நாள் கடந்து தான் போயின்னு இருக்குது. எல்லாம் கடந்து தான் போயின்னு இருக்கும். சரியா? நதி ஓடின்னு தான் இருக்கும். கடலில் போய் சங்கமிச்சிடும். திரும்ப மேகமாகி திரும்ப மழையை பெஞ்சு திரும்ப நதியாகி நிற்கும். அவ்வளோதான் கதை. ரெண்டு சந்தர்ப்பம் இந்த தாவர சங்கமத்தூர் மாறி மாறி வந்து நேரத்துலேருந்து வெளியே போய் திரும்ப வராமல் நிம்மதியாக வரத்துக்கு போயிடலாம் அப்படின்னு.
மறுபிறவிலாம்
அவ்வளோதான். மறுபிரிவு இல்லாமல் ஆயிடலாம்.
பயிற்சி பண்ணா
பண்ணாமையும் கூட ஆகலாம் நேர்மையாக வாழ்ந்தா. பயிற்சி பண்ணாதான் இல்லை, பயிற்சி பண்ணாமையே நேர்மையாக வாழ தெரியாது உனக்கு. ஏன்னா கற்றுக் கொடுத்துட்டானுங்க.
எப்படா உட்காந்து கேள்வி கேட்டுக்கிறீங்களா கடவுள் எப்படி இருக்குதுன்ட்டு? என்ன பதில்? என் வீடியோ பார்த்த பிறகு
நிறைய கேள்வி வந்திருக்கு. ஆனா அதுக்கு பதில் நீங்களே அடுத்த வீடியோ சொல்லியிருக்கீங்க.
ஆ வெரி குட், அவ்வளோதான். அதுக்கு தான் பேசுகிறேன். பேசுறது எதுனா இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இருப்பார், கடவுள் தேடுவார், அவர் யூடியூப் பார்த்து புரிஞ்சு என்னால் முடிஞ்ச உதவி. அதுக்கப்புறமா எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழணும், நல்லா இருக்கணும், எனக்குள்ளே மூன்றாவது கண்ணு இருக்குது, வெளிச்ச உடம்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னா அதெல்லாம் அனுபவிக்கணுன்னா தான் நீங்கள் பயிற்சியெல்லாம் பண்ணணும்.
இல்ல, அதெல்லாம் எல்லாமே தெரியும்.
அதுவே சராசரியாக வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. என்னை ஒரு மனுஷனாக மதிக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் நிம்மதியாக நல்லா வாழலாம். வேலைத்து போய் வந்து உட்காந்து பார்த்துன்னுக்குறீங்க. புரியுது என்ன சொல்லிட்டு? நானும் நீங்களாம் வந்துட்டீங்கன்னு ஜாலியாக உட்காந்து பேசிக்கிறேன். இப்போ சத்சங்கமாக அட்டாருங்கன்னே ஒருத்தர் சொல்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி உங்கள் பல்லுங்களை காட்டணும் எனக்கு, என்ன நல்லா தானே இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு பிடிக்கல, வயிற்று எரிஞ்சிட்டு ஆகிறாங்க. இவனும் ஓத்தாங்க மாட்டான், அவங்க போய் உட்காந்துக்கிறாங்க. வர நாய்களை செருப்பால் அடிக்கணுன்றான் ஒருத்தன். நீங்கள் பார்த்தீங்களா இந்த கம்மன்லாம்? பார்க்கல தான் வந்துக்கிறீங்க, பார்த்தீங்கன்னா வரமாட்டீங்க. அவங்களுக்கே பேஜாராக இருக்கும், சூடு சொரணை இல்லாத ஒரு கூட்டம் பொழுதுன்னு நினச்சின்னு இருப்பானுங்க. இந்த நோ சூடு நோ சொரணைனார்ல, வாழ்க்கை ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.